வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸ் தோல்விக்கான முக்கிய காரணம், உண்மை காரணம், எதனால ரோமன் ரிங்ஸ் தோத்தார் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ரெசல்மேனியா டே டூவோட main event Roman Reigns versus Cody Rhodes, இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல பல விதமான ஷாக்கிங்லாம் ரிட்டர்ன் இருந்துச்சு. நம்ம ப்ரிடிக்ஷன் என்ன பண்ணமோ அதுதான் நடந்துச்சு. ஆனா இப்போ ரோமன் ரிங்ஸ்க்கு தோல்விக்கான முக்கிய காரணம் ஒன்று லீக் ஆயிருக்கு. அது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த மேட்ச் ஒரு நல்ல மேட்சாக கொடுத்தாங்க. இந்த மேட்ச்ல வந்து கடைசியில வந்து ஜான்சனா ரிட்டர்ன் கொடுத்து சோலசிக்கோ அட்டாக் பண்றது, அண்டர்டேக்கர் ரிட்டர்ன் கொடுத்து rock அட்டாக் பண்றது, இதன் மூலியமாக கோடி ரோட்ஸ் இதை பயன்படுத்திக்கிட்டு ரோமன் ரிங்ஸ்க்கு மூணு வந்து கிராஸ் ரோட்ஸ் போட்டு இந்த மேட்சை வின் பண்ணிட்டார். இதெல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் ரோமன் ரிங்ஸ் தோத்ததுக்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விஷயம் ரோமன் ரிங்ஸ் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் WWE ஃபேன்ஸுக்கு அதிர்ச்சியான விஷயம். என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ரோமன் ரிங்ஸ்க்கு லுக்கோமியா, அதன் காரணமாக தான் ரோமன் ரிங்ஸ் தோத்துருக்காருன்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்கு. ரோமன் ரிங்ஸ்க்கு லுக்கோமியான்னு என்னடா நீ உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோமன் ரிங்ஸ் தனக்கு மீண்டும் லுக்கோமியா பிரச்சனை இருக்கு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்குன்றதை நேத்தி பிரஸ் மீட்ல மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் டே ஒன் மெயின் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசியிருக்கிறாரு. நேத்தி நம்மளால வீடியோ போட முடியல, ஏன்னா நிறைய வீடியோ போட்டோன்றதுனால. அதனால இன்னைக்கு சொல்றோம், ரோமன் ரிங்ஸ் தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ரோமன் ரிங்ஸ் லுக்கோமியாவில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனால தான் ரோமன் ரிங்ஸ் வந்து இப்போ ரெசல்மேனியால தோக்க வச்சிருக்காங்க. அதனால தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறு நாள்ன்ற மிகப்பெரிய டைட்டில் ரீஜனை ரோமன் ரிங்ஸ் இப்போ தோத்துருக்காரு. ரோமன் ரிங்ஸ் தோத்ததுக்கு மிக முக்கிய காரணம் லுக்கோமியா, அது தவிர்த்து வேற எந்த வித காரணமும் கிடையாது. ரோமன் ரிங்ஸ் இப்போதைக்கு WWE விட்டு கொஞ்ச நாளைக்கு ஒதுங்கி இருப்பாரு. ரோமன் ரிங்ஸ் இனிமே WWE வரத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆறுல இருந்து ஒரு ஏழு மாசம் ஆகும். சம்மர் ஸ்லாம் டயத்துல வரலாம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. ரோமன் ரிங்ஸ் தோத்ததுக்கு கோடி ரோட்ஸ் ஜெயிச்சதுக்கும் இதுதான் காரணம். இல்லாட்டி ரோமன் ரிங்ஸ் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் சாம்பியன்ஷிப்பை எடுத்துட்டு போய் அல்குகான் ரெக்கார்டை முறியடிக்க WWE முயற்சி பண்ணியிருப்பாங்க. ரோமன் ரிங்ஸ் இந்த அளவுக்கு மேட்ச் பண்ணதே பெரிய விஷயம். ரோமன் ரிங்ஸ் லுக்கோமியாவோட தான் மேட்ச் விளையாண்டுருக்காரு. அதனால டே ஒன்ல மேட்ச் விளையாண்டதுக்கும் டே டூல விளையாண்டதுக்கும் ரோமன் ரிங்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். ரோமன் ரிங்ஸ் இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாருன்றதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா லுக்கோமியான்றது ஏற்கனவே எவ்வளவு பெரிய நோய், ரோமன் ரிங்ஸ் வாழ்க்கையில மீண்டும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தாக்கத்தால ரோமன் ரிங்ஸ் வந்து பாதிக்கப்பட்டாலும் மேட்சுக்கு எந்த வித கம்பீட் குறையில்லாம கம்பீட் பண்ணியிருக்கிறாரு. அதனால ரோமன் ரிங்ஸ் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு தான் சமம். அதனால ரோமன் ரிங்ஸ் இந்த மேட்ச்ல தோத்ததுக்கு எந்தவித வருத்தப்படவே தேவையில்லை. ரோமன் ரிங்ஸ் கேரியரை இந்த இடத்துல முடிச்சதுக்கு காரணம் லுக்கோமியா. இல்லாட்டி ரோமன் ரிங்ஸ் கேரியர் நீண்டு கொண்டு தான் போயிட்டு இருக்கோம். ரோமன் ரிங்ஸ் தோத்ததை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதையும், ரோமன் ரிங்ஸ்க்கு மீண்டும் லுக்கோமியா கேன்சர் வந்ததை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.